சொல்லுங்க. சங்க சட்டத்திட்டத்தின்படி மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் தலைவராக நடிகர் நாசர், பொதுச் செயலாளராக நடிகர் விஷால், பொருளாளராக நடிகர் கார்த்திக் உள்ளிட்டோர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுடைய பதவிக்காலம் என்பது கடந்த மார்ச் மாதத்துடன் முடிவடைந்திருக்கிறது. இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி நடந்த நடிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்துல நடிகர் சங்கத்துக்கு புதிய கட்டிடம் கட்டுப்படக்கூடிய பணி நடந்து நடந்து வருவதனால நடிகர் சங்க நிர்வாகிகளுடைய பதவிக்காலத்தை மீண்டும் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தை செல்லாது என்றும் சட்டவிரோதமானது என்றும் அறிவிக்க கேட்டு நம்பிராஜன் என்ற உறுப்பினர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அவர் தன்னுடைய மனுல கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கான அழைப்புதல்ல நிர்வாகிகளுடைய பதவிக்காலத்தை நீட்டிப்பது சம்பந்தமா எந்த ஒரு குறிப்பும் இடம்பெறவில்லை என்றும், நடிகர் சங்க கட்டிட பணிகளை சுட்டிக்காட்டி பதவி காலத்தை நீட்டிக்க முடியாது என்றும், புதிதாக தேர்தல் நடத்தி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நிர்வாகிகளே அந்த கட்டுமான பணி வரை தொடர்வார்கள் என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பதவிக்காலத்தை நீட்டித்தது சங்கத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கும் தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டத்திற்கும் விரோதமானது என்றும் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிர்வாகிகளுடைய பதவிக்காலத்தை நீட்டித்து நிறைவேற்றப்பட்ட செல்லத்தை தீர்மானத்தை செல்லாது என்று அறிவிப்பதுடன் உயர்நீதிமன்ற நீதிபதியை ஆணையராக நியமித்து தேர்தலை நடத்த உத்தரவிட வேண்டும் என்றும், தேர்தல் நடத்தும் வரை தற்போதைய நிர்வாக குழு, செயற்குழு உள்ளிட்ட நிர்வாகிகள் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது என்று தடை விதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி குமரேஷ் பாபு, தென்னிந்திய நடிகர் சங்கம் அதனுடைய தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி ஆகியோர் ஜூன் நான்காம் தேதிக்குள் இந்த மனு தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.